அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் மிக மிக அற்புதம் வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 777 அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. அதாவது 777 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து நாளைய நாளில் இருக்குது. இந்த தேவதை பார்த்திங்கன்னா நாளைக்கு நம்ம என்ன கேட்டோம்னாலும் அதை வந்து நிறைவேற்றி தருவாங்க. குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு இவங்க மிகவும் வேகமாகவே ரிசல்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூலை மாதத்தின் 7ஆம் தேதி, இங்கே 7ன்னு ஒரு நம்பர் கிடைக்குது. அடுத்தது ஜூலை மாதம் அப்படிங்கிறதே 7வது மாதம். அடுத்தது இந்த வருடமானது 25வது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை 7. அப்போ 7 7 7 அப்படின்னு நேர்கோட்டில் நமக்கு கிடைக்குது. அடுத்து இதே போல் சேர்க்கை நமக்கு வந்து இன்னும் 2 முறை வரும். 16ஆம் தேதியும் வரும், 25ஆம் தேதியும் வரும். ஆனால் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா 2 எண்களோட கூட்டுத்தொகையை வச்சு நம்ம கணக்கீடு வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி நமக்கு 7 7 7ன்னு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வர்றதுனால இது ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் திங்கட்கிழமை நாளில் வருது. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் சந்திர பகவான் பார்த்திங்கன்னா மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம மனதை சமநிலைப்படுத்துபவர். அதே மாதிரி 7 அப்படிங்கிறது கேதுவுக்குரியது. கேதுங்கிறவர் ஞானகாரகன் சொல்லுவோம், நம்ம புத்திக்கெல்லாம் வந்து அதிபதி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். கரெக்டாக இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய சேர்க்கையும் நாளைக்கு வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அப்போது புத்தி ரீதியாக நம்மளுடைய மூளையை பயன்படுத்தி எப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறது, சம்பாதிச்ச பணத்தை எப்படி வந்து பெருக்குவது, நிலைநிறுத்துவது அப்படிங்கிறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு ஏற்புடைய நாளாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. தண்ணீரில் நீங்கள் எந்த பொருளையும் போடவே தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒன்று எழுதி குளிச்சிங்கன்னாவே போதும், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குளிச்சுட்டு வந்த உடனேயுமே ஒரு வார்த்தை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாகவும் நம்ம வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அது எல்லாமே வந்து கிடைக்கும்னு சொல்லலாம். அந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்துக்காகட்டும், சொல்ல வேண்டிய வார்த்தை பரிகாரத்துக்காகட்டும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாதுங்க. அதனால் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த எண்டு ஸ்க்ரீனில் வரும், மறக்காமல் பார்த்து பயன்படுத்துங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 777 சேர்க்கை இருக்கிறதுனால நாளைக்கு காலையில் 7 மணி 7 நிமிஷம், இந்த ஒரு நிமிஷத்தில், அதாவது 7 மணி 7 நிமிஷத்துலேருந்து 7 மணி 8 நிமிஷம் இதுக்குள்ளே வந்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் 7 முறை வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அது என்ன குறிப்பிட்டு அந்த ஒரு நிமிஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு 2 காரணம் இருக்குது. ஒன்று வந்து அந்த 7 மணி 7 நிமிஷம் அப்படிங்கும்போது 7 7 சேர்க்கை வந்து நமக்கு இருக்குது. அடுத்தது கோல்டன் மினிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு நிமிஷம் இந்த நிமிஷத்தில் வந்து நமக்கு அடங்குது. அதனால் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கோல்டன் மினிட்கே வந்து சக்தி அதிகம். இதில் இந்த 777 சேர்க்கையும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப பவராக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒருவேளை காலையில் 7 மணி 7 நிமிஷத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நமக்கு இன்னொரு வாய்ப்பும் இருக்குது. அது நாளை இரவு வரக்கூடிய 7 மணி 7 நிமிஷம், அதுக்குள்ளே நீங்கள் சொல்கிறதும் சிறப்பு. கரெக்டாக அந்த ஒரு நிமிஷத்துலேயே தான் சொல்லணுமான்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுக்குறேன். அதாவது 7 மணிலேருந்து 7 மணி 59 நிமிஷத்தையும் நீங்கள் கணக்கில் வந்து வச்சுக்கலாம். இருந்தாலும் கோல்டன் மினிட்டையும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த பர்டிகுலர் டைமை வந்து சொன்னேன். இப்போ ஒரு நிமிஷத்தில் என்ன செய்ய முடியும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே வந்து குழப்பம் வரலாம். அதெல்லாம் நீங்கள் ஒன்று போட்டு குழப்பிக்க தேவையில்லைங்க. நான் சொல்லக்கூடியதை மட்டும் நீங்கள் 7 முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும். அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே வந்து பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக மொபைலில் 7 மணி 7 நிமிஷம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆனதையுமே நீங்கள் அப்படியே கண்களை மூடி 777 magic begin now, 777 magic begin now, 777 magic begin now. பார்த்தீங்களா? இது வந்து 7 முறை நம்ம சொல்லணும். இதை சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு 30 செகண்ட்ஸ் கூட ஆகாது. ஆனால் நமக்கு வந்து ஒரு நிமிஷம் டைம் இருக்குது. தாராளமாக வந்துட்டு இதைய சொல்லி முடிச்சிடலாம். இந்த நிமிஷத்துலேருந்தே உங்கள் வாழ்க்கை வந்து மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் கிடைச்சா நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்களோ அதெல்லாம் வந்து தொடர்ந்து நடக்க போகுது அப்படின்னு வந்து அர்த்தம். நான் மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். காலையில் 7 மணி 7 நிமிஷத்தை தவறு விட்டவங்க கவலைப்பட வேண்டாங்க. இரவு வரக்கூடிய 7 மணி 7 நிமிஷத்தை பயன்படுத்திக்கோங்க. ஆல்ரெடி நான் ஒரு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் சொல்லியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் பண்ணிவிட்டு இதையும் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.